அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் நாம் ஒவ்வொரு நாளும் 1 லட்சம் நன்மைகளை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த திக்ரை ஒரு தடவை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு 10 நன்மைகள் எழுதப்படும். யார் இந்த திக்ரை 10 தடவைகள் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அதே போன்று யார் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுகிறாரோ அவர்களுக்கு 1000 நன்மைகள் எழுதப்படும். அதே போன்று நாம் இந்த திக்ரை 1000 தடவைகள் ஒரு நாளைக்கு ஓதினால் 10,000 நன்மைகள் கிடைக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை 10,000 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு 1 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். மிகவும் சிறிய ஒரு வார்த்தை, ஆனால் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று நாம் ஒரு தடவை கூறினால் 10 நன்மைகள், 10 தடவை கூறினால் 100 நன்மைகள். இவ்வாறு நாம் 10,000 தடவைகள் இந்த திக்ரை ஓதினால் ஒவ்வொரு நாளும் இலகுவாக 1 லட்சம் நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக, அதே போன்று சிறிய ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது.